மின்சார வாகனம் உபயோகிப்பாளர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி. காலையில சென்னை மக்களுக்கு முதல்ல ஒரு இன்ப அதிர்ச்சியை சென்னை மாநகராட்சி கொடுக்க போகுது. உங்க வீட்டு பக்கத்திலேயே கவர்மெண்டோடைய EV charging station வரப்போகுது அப்படின்னு கேள்விப்பட்டா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதான் உண்மை.
E-Wheeler, ride with pride.
Hi e-wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு இப்போ எதுக்கு இப்போ EV charging station கொடுக்கணும் அப்படின்னு சாமானிய மக்கள், EV வாங்காத மக்களுடைய கேள்வியாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மற்றதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களோ இல்லையோ, சுயநலத்தோட நான் கேட்குறது இதுதானே, எல்லாத்தையும் சார்ஜிங் ஸ்டேஷன் வைப்பா வைப்பா வைப்பான்னு. அது கவர்மெண்ட்டே செய்யும் போது இல்லை, மகிழ்ச்சியான விஷயம்தான். கிட்டத்தட்ட தமிழகத்தில் பார்த்தோன்னா இது வரைக்கும் 1,32,000 வெஹிக்கிளை தாண்டி வந்து விற்பனை ஆயிருக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் செக்மெண்ட்டில். ஸோ இது வந்து 2 wheeler, 3 wheeler, 4 wheeler எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிறேன் நான். இதில் 2 வீலர் மட்டும் கிட்டத்தட்ட 1,13,000 வெஹிக்கிளை தாண்டி விற்பனை ஆயிருக்கான். நான் காரு, 3 வீலர், ஆட்டோ இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் 9 லட்சம் கிட்ட தாண்டி இருக்கும் போல தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சதவிகிதம் ரொம்ப ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் வந்து இந்த நேரத்தில் இந்த சார்ஜிங் ஸ்டேஷனை கொண்டு வந்தால் தான் மேலும் இந்த EV industry வளரும், இந்த ஈவியை ஊக்குவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பெட்ரோல் டீசலை கட்டுப்படுத்தணும்னு ஒரு புகையில்லாத ஒரு மாசு இல்லாத ஒரு மாநகரத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம்தான். இது அரசாங்கத்துடைய ஒரு பொறுப்புள்ள செயல் தான். இதில் ஒரு தகவல் என்னன்னாக்கா, இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. இதை பார்த்தா வந்து தமிழகம் 5வது இடத்துல இருக்குது. அப்போ முதல் இடத்துல யார் இருக்காங்க? கர்நாடகா. சரி, அப்போ இங்கே தமிழகத்தில் எவ்வளோ தாண்டா சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்குது 5வது இடத்துலன்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு 1400 சார்ஜிங் ஸ்டேஷனை தாண்டி இப்போவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட்ஸ் போயிட்டு இருக்கு. அப்போ இங்கே 1400னா கர்நாடகாவில் முதல் இடம்னா எவ்வளோ? 5000 சார்ஜிங் ஸ்டேஷனை தாண்டி கர்நாடகா மாநிலத்தில் இருக்குது. பெங்களூரில் எந்த பக்கம் திரும்பினாலும் சார்ஜிங் ஸ்டேஷன் தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. 2 வீலரும் சரி காரும் சரி, நம்ம சிட்டி டிரைவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மைண்ட் செட் வந்து டியூன் ஆனாலும், பட் ஆனால் வந்து இந்த சார்ஜிங் அப்படின்றது பக்கத்தில் தானே போகிறோம், டி நகர் தானே போகிறோம், கிண்டிலேருந்து டி நகர் தானே, ஒரு அங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தானே போயிட்டு வரணும்னு நினச்சி அங்கே ஒரு நண்பர் சந்திப்போம், அங்கேருந்து ஒரு அம்பத்தூர் கூட்டின்னு போயிடுவார். கரெக்டாக தான். இதுதான் இங்கே. ஸோ அங்கே நம்ம சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்காது, வீட்டில் வச்சுட்டு இருப்போம் போர்ட்டபிள் சார்ஜரை. இது மாதிரி நிறைய சிக்கல் வந்து டூ வீலர் வச்சுருக்கவங்க சந்திக்கிறதால தான் இந்த பிரச்சனை. ஸோ இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு நிறைய பெட்டிஷன்லாம் வந்திருக்கும் போல தெரியுது. யார் போட்டாங்க? நான் தான் போட்டேன். அதனால் கருணை உள்ளம் கொண்டு இப்போ வந்து அங்கங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு முனைப்போட இருக்காங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் விட்டுட்டு எதுக்கு தலைநகரில் அமைக்கணும் அப்படின்னாக்கா கணிசமான மின்சார வாகனங்கள் சென்னையில் தான் ஓடுதான். என்ன ஸோ இது அந்தளவுக்கு அங்கே தான் அதிகமான விற்பனையாக இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சி உள்ளவங்க தான் வந்து அதிகமான சார்ஜிங் எடுத்துன்னு போகிறதில்ல, மறந்துடுறாங்கோ அப்படின்னு சொல்லி arunai sundar கேட்டுக்கொள்ளப்பட்டதனால் அடி வாங்குவேன். என்ன சார்ஜிங் ஸ்டேஷன் அமைக்கிறாங்களாம்பா. அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பார்க்கிங் ஏரியா இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு 89-90 இடத்துல அவங்க சென்னை மாநகராட்சி சொந்தமான பார்க்கிங் இடம் இருக்குது. அங்கெல்லாம் வந்து நாங்கள் தனியார் கூட கை கோத்து அங்கேக்கிட்ட மின்சாரம் வாங்கி நாங்கள் வந்து உங்களுக்கு சார்ஜிங் பாயிண்ட் அமைக்கிறோம். நாங்கள் துட்டு தான், ஃப்ரீயெல்லாம் கிடையாது. ஒரு வேளை தேர்தல் அறிக்கையில் ஏதாவது சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைப்பா. அப்படி ஒரு வேளை கவர்மெண்ட்டாலேயே சார்ஜிங் ஸ்டேஷன் வந்தாக்க நிச்சயமாக தனியார் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் சில தனியார் நிறுவனங்களும் லாபம் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பாகுபாடு இல்லாமல் எந்த கட்சிக்காரர் அப்படிலாம் இல்லாமல் பார்த்து கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இந்த சென்னை மாநகராட்சியில் உள்ள இந்த பொது கழிப்பிடங்கள்லாம் பார்த்துன்னு வச்சுங்களேன், போய் பார்த்துருப்பீங்க, இலவசம் ஃப்ரீன்னு போட்டுருக்கும். பட் ஒரு குண்டா ஒரு அம்மா உட்காந்துருக்கும், அங்கே ஒரு ஆளுக்கு பீடி கண்ணங்கரையில் லுங்கி கட்டி பீடி பிடிச்சிருப்போம். ஏய் 5 ரூபா கொடுத்துட்டு போ, என்ன 5 ரூபா கீஞ்சி கிடக்குது, 50 ரூபா கொடுத்துட்டு போ, 5 பேர் வந்திருக்கீங்க அப்படின்வாங்க. கரெக்டு தானே? அப்படிலாம் இல்லாமல் சண்டை போட்டுக்காமல் வந்து சார்ஜிங் கொடுக்கணும். அதான் ஒன்று. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது தனியார் தான் கவர்மெண்ட்டு தான் அப்படின்னு கேட்டாக்கா ஸ்டிக்கர் வெட்டுறாங்க. ஸ்டிக்கர் வெட்டுறாங்க, ஒட்டினா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, எந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி சார்ஜிங் ஸ்டேஷனை ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 1,40,000 ஓட்டு கன்ஃபார்ம். இது மட்டும் ஒரு சரியான ரேஷியோவில் வந்து சக்ஸஸ் ஆச்சுனாக்கா அடுத்த கட்ட நகர்வாக நான் என்ன சொல்கிறேன், கவர்மெண்ட் ஆஃபீஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையும் ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வைங்க, கம்பல்சரியாக வைங்க. ஏன்னா குழாவரி கட்டுற இடம், அதுக்கப்புறம் வந்து இபி ஆஃபீஸு, நான் இது மாதிரி எல்லா இடத்துலையும் பிடபிள்யூடி ஆஃபீஸு, எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் வைங்க. அரசாங்க ஊழியர்கள் யாராவது வந்து ஈவி வாங்க முற்படுறாங்க, EV car, electric two wheelers வாங்குறோம், அவங்களுக்கு தனியாகவே ஸ்பெஷலாக ஒரு டிஸ்கவுண்ட் வாங்கி கொடுங்க. அவங்களுக்கான ரோட் டேக்ஸில் ஏதாவது ஒரு விதிவிலக்கு கொடுங்க. இது மாதிரிலாம் ஆஃபர்கள் செய்கிற ஃப்ரீ சார்ஜிங் கொடுங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஃப்ரீ சார்ஜிங் வீட்டிலே போடணும், இங்கேயே வந்து போட்டுங்க சார், அங்கேயே வந்து போட்டுங்க, கரெக்டு தான். இந்த மாதிரி சலுகைகள் எல்லாம் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் கொடுக்கும்போது இன்னும் அதிகப்படியான வளர்ச்சி அடையும் இந்த இவி இண்டஸ்ட்ரி. இது மட்டும் இல்லாமல் ஹைப்ரிட் ஆட்டோஸ் கொண்டு வாங்க, ஹைப்ரிட் ஆட்டோஸ் கொண்டு வாங்க. சிஎன்ஜி இருக்கும், பேட்ரி இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் டேட்டா பில்லு அது சொல்லணும், கன் சொல்லணுன்னே சொல்லணும். நீ இத்தனை தடவை சிஎன்ஜி போட்டிருக்க, நீ வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 கிலோ சிஎன்ஜி போட வேண்டிய இடத்துல இப்போ இந்த பேட்ரி நீ வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 350 தடவை தான் நீ வந்து சிஎன்ஜி அடிச்சிருக்க. ஸோ அதனால் உனக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டாக உனக்கு சிஎன்ஜியில் ஆஃபர் தரோம், இல்லைனா எலக்ட்ரிக் சார்ஜிங் பாயிண்ட்டில் இன்னும் உங்களுக்கு ஏதாவது கூடுதலாக, இல்லை நீ அடுத்த முறை நீ வந்து எஃப்சி புதுப்பிக்கும் போது உனக்கு டிஸ்கவுண்ட் தரோம். இப்படிலாம் சலுகைகள் சொல்லலாம். எதிர்பார்க்காத சலுகைகள் இதெல்லாம். இந்த மாதிரிலாம் அனௌன்ஸ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு விடுவாங்க. ஏன்னா ஒரு வாட்டி எஃப்சி இப்போ புதுப்பிக்கிறதுக்கு இடத்துல 10,000 ரூபா கிட்ட 7,000 ரூபா 10,000 செலவு பண்ணுறாங்க ஆட்டோ நண்பர்கள்லாம். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு மிச்சமாகும் இந்த மாதிரிலாம் அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்பொழுது. இந்த விஷயம் நான் சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயமும் ஸ்பார்க் ஆகுது. இப்போ நம்ம மலேசியா, சிங்கப்பூர்லாங்கெலாம் பார்த்து வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் ஆகட்டும் மற்றதாகட்டும் என்றைக்கு ரெனியூல் பண்ணணும், உங்களோட டேட் ஆஃப் பர்த் அன்றைக்கி ரெனியூல் பண்ணணும். அந்த மாதிரி ஏன்னா நான் மறக்க மாட்டோம்ல, அதுலேருந்து ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் சிஸ்டம் கொண்டு வாங்க. இதே போல் அந்த மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் ஸ்டேஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் கொண்டு வரணும். அந்த ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதுக்கான பேட்டரிஸ் வந்து கவர்மெண்ட்டே வந்து குறிப்பிட்ட நாம்ஸ்க்கு உட்பட்டு அதை வந்து அந்த திட்டங்களை செயல்படுத்தணும்.
ஸோ வந்து இப்போ எப்படி சிலிண்டர் நம்ம ரீஃபில் பண்ணுறோம், என்ன எப்படி மேலே வெளியே துரு பிடிச்சிருந்தாலும் சரி, ஒடுக்கு வந்திருந்தாலும் சரி, கீழே போட்டு உருட்டிட்டு வந்தாலும் சரி, நம்ம வேண்டாம்னு சொல்கிறோமா, நம்மளுக்கு வேண்டியது சிலிண்டர் உள்ளே இருக்க சிலிண்டர் அவ்வளோதான். அது மாதிரி நம்மளுக்கு தேவையான கரெக்டான உங்களுக்கு மைலேஜ் கொடுத்தா போகிறோம். பேட்டரி டிகிரேட் ஆனால் எப்படி இருந்தாலும் அப்படி என்ன அவன் சொல்கிறானா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் போகும் சார் அப்படின்னானா 100 கிலோமீட்டர் போகும், கண்டிப்பாக போகணும். ஏன்னா அந்த பேட்டரி டிசைனை பார்த்தா 150 கிலோமீட்டர் உள்ள டிசைனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு ரெகுலேட் பண்ணணும். அப்படி ரெகுலேட் பண்ணால் இதுக்கு நான் சார்ஜிங் கரண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன். இந்த வீடியோ கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். என்ன பண்ணணும், கவர்மெண்ட் பஸ் எவ்வளோ பஸ்ஸு போகுது, அந்த எல்லா பஸ்லேயும் என்ன பண்ணணும், தனியாகவே ஒரு சேம்பர் வச்சு ஈவி பேட்ரிஸ்லாம் உள்ளே வச்சு வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போதே, டீசலில் ரன்னிங்கில் போகும்போதே அது மூலமாக நம்ம சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி. எப்படி ஹைப்ரிட் எப்படி சார்ஜ் ஆகுது அதே மாதிரி வண்டி ஓடும்போதே, பஸ்ஸு ஓடும்போதே அதுலேருந்து ஒரு ஆல்டர்னேட் எடுத்து சார்ஜ் பண்ணிக்கணும். ஸோ வண்டி காலிலேருந்து நைட் வரைக்கும் ஓடிச்சுன்னா, வண்டி வந்து டிப்பால் நின்றுச்சுன்னா, அதுக்கு தனியாக ஒரு வெஹிக்கிள் வந்து இந்த பேட்டரியில் கொண்டு போய் ஸ்வாப்பிங் ஸ்டேஷனில் கொண்டு போய் உள்ளே வச்சிடணும். நல்ல ஐடியா இல்லை? எப்படி இருந்தாலும் அவங்க டுர் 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 டுர்னு தான் ஓட்டுறாங்க. டீசல் வேஸ்ட் ஆகிறது வேஸ்ட் ஆகிறது அது ஆகுது, அது ஒன்றும் செய்ய முடியாது. டீசல் சிக்கனம் டிரைவரின் கைவண்ணம் என்ன ஏதுனா கூட இவர் காலில் தானே இருக்குது, கைவண்ணத்தில் எங்கே இருக்குது, கரெக்டு தான் இல்லை? அதெல்லாம் வந்து இவங்க இஷ்டம் தான் ஓட்டுறாங்க. எப்படியா இருந்தாலும் ஃபியூவல் வந்து வேஸ்ட் ஆகுது ஆகுது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் வண்டி ஓடி தான் ஆகணும். அது இலவசமாக வேறு கொடுத்துட்டாங்க பெண்களுக்கு. அதனால் வந்து அது பற்றி பேசினா அரசியல் வேண்டாம், திரும்பி வேறு வழி இல்லைப்பா உள்ள. அதாவது அதுக்கு பதிலாக இது மாதிரி பண்ணிக்கலாம், ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஐடியா சொல்கிறேன். அந்த ஸ்வாப்பிங் பேட்டரிஸ்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ண வேண்டியது கவர்மெண்ட்டோடைய கடமை. அதுக்கு தனியாக ஆளை போட்டு இன்ஜினியர்ஸை போட்டு டெய்லி ரிப்போர்ட் எடுங்க, கரெக்டு தானே? ஓரளவுக்கு ரொம்ப டிகிரேட் ஆச்சா தள்ளி விடு, வேறு பேட்டரி கொண்டு உள்ளே இருக்குது. அதெல்லாம் செய்வீங்களா? இந்த மாதிரி ஐடியாலாம் நல்லா தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இந்திய எரிசக்தி துறை அமைச்சருக்காம தனியாகவே ஒரு ஈவி இண்டஸ்ட்ரிக்குன்னு தனியாக ஒரு அமைச்சரை போடுங்களேப்பா. ஸ்வாப்பிங் காசு வாங்கிக்கோ, சார்ஜிங் காசு வாங்கிக்கோ. மக்கள் இப்போ எப்படி வந்து 110 ரூபா கொடுத்து பெட்ரோல் போடுறோம், அன்றைக்கி நம்ம 35 ரூபா கொடுத்து நாங்கள் ஸ்வாப்பிங் வாங்கிட்டு போயிடுறோம். எங்கள் பெரிய விஷயமே கிடையாது. 110 ரூபா கொடுத்து நான் வந்து 35 கிலோமீட்டர் ஸ்பீடு, 35 கிலோமீட்டர் நான் வந்து மைலேஜ் போகிறதுக்கு நான் வந்து வெறும் 35 ரூபா கொடுத்து 120 கிலோமீட்டர் மைலேஜ் போகிறேன் நான். பேட்டரிக்கான ஹெட்டேக்கும் எனக்கு இல்லை, தரமாக மெயின்டைன் பண்ணுறது கவர்மெண்ட்டோடைய கடமை, அவ்வளோதான் முடிஞ்சுது. இது எல்லாத்தையும் உள்ள எவ்வளோ கவர்னிங் பண்ணி மானிட்டர் பண்ண முடியும். ஒவ்வொருத்தருக்கு உள்ள ஜிபிஎஸ் வச்சு இது எல்லாத்தையும் வண்டியெல்லாம் வண்டி கொடுத்து எடுத்துன்னு வாங்கடா ஒரு நாளைக்கு இந்த இதெல்லாம் இந்த இதெல்லாம் உள்ளே நாங்கள் வைப்போம், உங்களை மானிட்டர் பண்ண எல்லாத்தையும் செய்ய, நீ எப்படி ஓட்டுற என்ன பண்ண எல்லாத்தையும் நாங்கள் கண்காணிக்க தனியாக ஒரு அமைச்சகம் இருக்குது. இதுதான் ஒன்று மானிட்டர் பண்ண கவர்னிங் பண்ணும். இப்படிலாம் பண்ணால் தான் நம்மளுடைய அந்நிய செலாவணியை கட்டுப்படுத்த முடியும், பெட்ரோல் டீசல் எல்லாம் இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்லாம் வந்து ஐடியா கொடுக்கலாம். என்னை கூப்பிட்டு விசாரிப்பீங்களா? என்னை கூப்பிட்டு கேட்பீங்களா? ஐடியா சொல்கிறேன். சரி பஸ் வம்ப எதுக்குப்பா சும்மாவே இருக்குள்ள காலங்காலத்தில் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வீட்டு பக்கத்தில் வந்துடுச்சா, சார்ஜிங் ஸ்டேஷன் வந்துடுச்சா, சாரி சார்ஜ் போடுங்க பார்க்கலாம். சீ வேறு டேஷன் தான்.